நம்ம வேலை செய்யற நம்மளோட பணியிடத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பல பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றோம். அப்படி அந்த பிரச்சனைகள்னால ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட வருமானம் போய் அவங்களோட நிம்மதியை இழந்து இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட போய் காட்டி வீட்டில் வந்து உறவுகள்லாம் இழந்து அவங்கள கஷ்டப்படுத்தி பெரிய சில பேருக்கு வந்து சூசைட் பண்ணிட்டு அவங்களோட அதாவது உயிரையே விடுற அளவுக்குலாம் பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம எப்படி தவிர்க்கலாம், இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு 8 காரணங்கள் வந்து இருக்கு, 8 வழிகள் இருக்கு. அந்த 8 வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வேலை செய்யற அலுவலகத்துல வந்து தவிர்க்கலாம், என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு 8 விஷயத்தை பத்தி நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனல் Priyasankar thoughts நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
அதாவது பணியிடத்துல நாம என்னெல்லாம் பேசக்கூடாது, எதை விவாதிக்க கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து பேசுறது மூலமா நம்ம கூட வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மனக்கசப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நீங்க என்னெல்லாம் பேசக்கூடாது ஒன் பை ஒன்னா ஒரு 8 விஷயங்கள் இருக்கு. அதை இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம், சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பள விவரம். அதாவது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களோட சம்பளத்தை பத்தி விவாதிக்கவே கூடாது. அதாவது நாம வந்து அதிகமா சம்பளம் வாங்கியிருக்கலாம், இல்லது குறைவா வந்து சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம். இது ரெண்டு விஷயமே மற்ற ஊழியர்கள் முன்னாடி, அதாவது உங்க கூட வேலை செய்யறவங்க வந்து குறைவா, அவங்க வந்து குறைவா வாங்கலாம், இல்ல கூட வாங்கலாம். இதனால நீங்க அதிகமா சம்பளம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை பார்த்து அவங்க வந்து பொறாமைப்படுறதுக்கோ, அதனால அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து அதிகமா சம்பளம் வாங்குறாங்களே அப்படின்ற ஒரு மனக்கசப்பை வந்து அவங்களுக்குள்ள ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சம்பளத்தை பத்தி நீங்க பேசவே கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்கள் பொருட்களோட மதிப்பு, அதாவது விலை உயர்ந்த பொருட்கள். இந்த விலை உயர்ந்த பொருட்களை பத்தி என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு விலை உயர்ந்த ஒரு போன் வாங்கியிருக்கலாம், ஒரு லேப்டாப், ஒரு வாட்ச், இந்த மாதிரியான காஸ்ட்லியான பொருட்களோட பத்தி நம்ம வந்து பேசக்கூடாது. பெருமையா பேசுறப்ப அது மற்ற ஊழியர்கள் முன்னாடி ஒரு பொறாமை உணர்வை வந்து ஏற்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதாவது நிதி சம்பந்தப்பட்ட பணமாவோ இல்ல பணம் சம்பந்தப்பட்ட காஸ்ட்லியான பொருட்களோ இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நம்ம பேசவே கூடாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத்துவ பிரச்சனைகள். அதாவது உங்களோட உடல்நல பிரச்சனை பற்றியே, அதாவது மத்தவங்க கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மத்தவங்க கிட்ட வந்து பேசும்போது அது மத்தவங்களுக்கு வந்து சங்கடத்தை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அதுல வந்து அது மூலமா அவங்களோட கவனத்தை வந்து நீங்க திருப்பி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க சரிக்கலாம்னு நினைக்கலாம். இந்த விஷயம் வந்து தெரிய வரப்ப இதை வச்சு அவங்க உங்களை வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்த உங்களை வந்து பழி சொல்றதுக்கோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்றதுக்கோ உருவாக்குறதுக்கோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து அலுவலகத்திலேயே வந்து நீங்க பகிரக்கூடாது. அது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம், அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்சிட்டிவா வந்து ஏதாவது ஒரு தலைப்பை வச்சு பேசுறது அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம நாட்டுல வந்து வர்ற பிரச்சனை வந்து என்னன்னா, எது சம்பந்தமா பிரச்சனை வரும், மதம், அரசியல், சாதி இந்த மாதிரி விஷயங்களை வந்து தான் வரும். அதனால எப்பயுமே வந்து நம்ம வேலை செய்யற இடத்துல வந்து மதத்தை பத்தியோ அரசியல் பத்தியோ ஜாதி பத்தியோ நம்ம வந்து பேசவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இதனால மற்ற சக ஊழியர்கள்கிட்ட நம்மளோட மதிப்பு குறைஞ்சிரும். தேவையில்லாத விவாதம், ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வர்றப்ப அது வந்து சண்டையில வந்து முடிஞ்சிரும். அதனால வேலை செய்யற இடத்துல வந்து மதம், அரசியல் இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நம்ம பேசுறது நல்லது கிடையாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வேறு வேலை வந்து தேடுறது. வேறு வேலை, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற வேலை உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்ல சம்பளம் கம்மியா இருக்கலாம், இல்ல இந்த வேலையோட இன்னொரு வேலை வந்து பார்த்தா வந்து நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சு ஏதாவது ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து பகிர்ந்துக்க கூடாது. அப்படி பகிர்ந்துக்கிறதுனால உங்களோட இப்ப அதாவது நீங்க நினைச்சிருக்கலாம், இந்த வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு வேலை நம்ம பார்த்துட்டு இந்த வேலையை விட்டுறலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த மாதிரி நீங்க பேசுறத மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு இப்போ அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்க விட்டுட்டு போற மாதிரி விடுற மாதிரியான சூழ்நிலை வந்து வரலாம். அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாளியை வந்து குறை சொல்றது. அதாவது நாம அவங்கதான் வேலை செய்யறோம், அவங்கதான் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அதாவது முதலாளின்றவங்க வந்து என்னன்னா, நாம ஏதாவது வந்து கரெக்டா வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து கோவப்பட்டு சொன்னா, இவங்க என்னடா அப்படி நடந்துக்கிறாங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆபீஸ்ல உங்களோட வேலை செய்யறவங்க கிட்டே நீங்க அந்த மாதிரி விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா, இது சப்போஸ் அவங்க காதுல போய் விழுந்து, ஏன்னா அவங்க வந்து அந்த நேரத்துல அவங்க அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனா உங்க மேல இருக்க அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மரியாதையை நீங்க இழந்துருவீங்க. அதனால அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. அதாவது முதலாளியை பத்தி ஆபீஸ்ல நீங்க யாருக்கிட்டையும் எந்த குறையும் வந்து சொல்லாம இருக்கிறது உங்களோட மரியாதை, உங்களோட நற்பெயரை வந்து காப்பாத்தும். அப்படி நீங்க பேசுனீங்கன்னா அது உங்களோட பேரை வந்து கெடுத்துரும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க தவிர்த்துக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, அடுத்த நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தனிப்பட்ட பிரச்சனைகள். அதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு, அதாவது உங்க வீட்டுல சம்பந்தப்பட்டோ இல்ல வெளியிலயோ ஏதாவது ஒரு விஷயங்களா அவன் அப்படி பண்றான் இப்படி பண்றான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா. ஏதோ உங்களோட வீட்டுல நடக்கிற விஷயம் இல்ல வெளியே நடக்கிற சண்டையோ இல்ல ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம், எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து நீங்க ஆபீஸ்ல வந்து பேசக்கூடாது. ஏன்னா நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒரு காதுல, அதாவது உங்க முழுசா நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அரைகுறையா கேட்டுட்டு போய் தவறா புரிஞ்சுக்கிட்டு இல்ல முதலாளிக்கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ தவறான ஒரு கருத்தை வந்து அவங்க பரிமாறுறப்ப அது தேவையில்லாத வதந்திகளை வந்து ஏற்படுத்தும். அதனால தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து அலுவலகத்துல வந்து பேசுறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க ஆபீஸ்ல பேசக்கூடாது. உங்களோட ஆபீஸ்ல வேலை செய்யாத மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புண்படுத்துற மாதிரியான நகைச்சுவை பேசுறது. இது வந்து நிறைய பேர்கிட்ட இந்த ஒரு கெட்ட குணம் இருக்கு. அதாவது என்னன்னா, ஒரு குழுவா, அதாவது ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களே வந்து ஒரு குழுவா சேர்ந்துக்கிட்டு ஒரு தனிப்பட்ட நபரை மட்டும் காமெடி பண்ணி கலாய்க்கிறது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி அவங்கள வந்து வேதனைப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில தேவையில்லாத பின்விளைவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தவிர்த்தீங்கன்னா பணியிடத்துல உங்களுக்கு நல்ல மரியாதையும் முதலாளி கிட்ட உங்களுக்கு நல்ல மரியாதையும் கிடைக்கும். எப்பயுமே இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க தவிர்த்துக்க பாருங்க. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது எந்த விஷயத்த நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாவே புரிஞ்சுக்கிடும். அதனால பணியில வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
This video sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.